நம்ம மாமாவுடைய வெண்டைக்காய் தோட்டத்தில் இருக்கிறோம். இங்கே பாருங்க, இளநீ மரத்தில் இளநீ வந்து கீழே இருக்குது. இங்கே பாருங்க, கையிலே பிடிச்சி அறுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப கீழே இருக்குது. ஆனால் தாத்தா பார்த்தாருன்னா வச்சுக்கோங்க, செம்ம திட்டு திட்டுவார். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு காய் வந்து தேங்காய் முத்தி பழுத்து உள்ள ஸ்டேஜ் வந்துச்சுன்னா அந்த தேங்காயை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாரு. அதாவது இயற்கை சீற்றத்தினால இப்போ குரங்கு அறுத்து சாப்பிடுதுன்னா அது ஒன்றும் பண்ண மாட்டார், நாம் அறுத்து சாப்பிட விட மாட்டார். ஃபஸ்ட்டு வந்து அவர் பூஜை பண்ணிட்டு தான் வந்து எங்களுக்கு தேங்காய் கொடுப்பாரு. ஆனால் மாமா அப்படி இல்லை, தாத்தாவுக்கு தெரியாத வெட்டி இளநீர் குடிக்குதுன்னா குடிச்சிக்காடா, ஆனால் தாத்தாவுக்கு தெரியாத மீன் பண்ணிக்க, தெரிஞ்சுதானே என்னையும் சேர்த்து திட்டுவாருன்னு சொல்கிறோம். மாமா வந்து தாத்தா வந்து பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு சாப்பிட கொடுக்கும். ஆனால் இன்னும் நிறைய மரம் இருக்குது, அந்த அளவுக்கு தாத்தா ஒன்றும் இது பண்ணாது. நான்லாம் தாத்தாவுக்கு தெரியாத நிறைய அறுத்து சாப்பிட்ருவோம் அந்த மாதிரி. சரி, தாத்தா அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுன்னு போயிட்டு அது நான் சொல்ல மாட்டேன், சொன்னால் திட்டம். நிறைய மரம் வளர்த்து வச்சிருக்கு தாத்தா, அதனால வந்து அதெல்லாம் வெட்டிக்காங்கண்ணா, ஏன்டா அந்த புது மரத்தில் வெட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா திட்டம். ஏன்னா இது கீழே இருக்குதா, ஒரு நாளைக்கு மத்தியானம் டைமில் நிலத்துல வேலை செஞ்சுட்டோ இல்லைங்கன்னா ஊர் சுற்றிட்டு வரும்போது டயர்டாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அறுத்து சாப்பிட்ருவேன். இப்போ நிறைய இருக்குது, இப்போ மேலே இருக்கிறதுல ஒன்று ரெண்டு எடுத்துருவேன். சைடில் அறுத்தா தாத்தா கரெக்டாக கண்டுபிடிச்சிரும், யாரா இளநீர் பறிச்சுது தோட்டத்தில் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். அதனால என்ன பண்ணுவோம், நல்லா சைடில் உள்ளா மேலே தெரியாத மாதிரி இருக்கிறத ஒன்று ரெண்டு அறுத்து சாப்பிட்ருவோம். அப்போக்கி எங்கள் தாத்தா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு, யாரோ இளநீர் எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கீழே இருக்குது. இந்த பக்கமும் பாருங்கள், இதுவும் இளநீர். இதெல்லாம் வந்து குரங்கு அறுத்து சாப்பிட்டுச்சு ஒன்று ரெண்டு. பாருங்க, இதில் மூணே மூணு காய் தான் இருக்குது. இதெல்லாம் குரங்கு சாப்பிட்டுருச்சு, நான் சாப்பிடல, குரங்கு சாப்பிட்டுருச்சு. இந்த பக்கமும் கம்மியாக இருக்குது. இந்த பக்கம் இன்னொரு 15-20 நாளில் வந்து இது வந்துடும் நல்லா. அதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரம் புதுசாக வச்சுருக்கு. இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் அப்படி புதுசாக வச்சுருக்கு. அதே மாதிரி இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தோட்டம் இங்கே இருக்கிறது. இது இப்படி காட்டு மச்சான், இப்படி இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் தோட்டம் ஃபுல்லாக. கீழே வந்து கனகாமரம் பூ போட்டிருக்கு. அந்த தோட்டத்தை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு 4-5 வயல் பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்கு. நம்ம இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து அதுக்கு யூரியா போட்டோம். இன்னும் 2 நாள் கழித்து வந்து கலப்பு உரம் போடணும். ஃபுல்லாக இந்த பக்கம் இருக்கிறது வேற ஆளுது, இதெல்லாம் ஃபுல்லாக மாமாவுது. மேலே வந்து தொட்டி இருக்குது. முன்னெல்லாம் தண்ணி இல்லாத குட்டை வந்து தொட்டிலேருந்து தான் வந்து தண்ணி போரில் எடுத்து விட்டு தொட்டியை ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் வந்து தண்ணி காட்டுவோம். இப்போ வந்து கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நம்ம தொட்டியை காட்டிட்டோம், தொட்டி மேலே இருக்குது. அதில் தான் ஃபுல் பண்ணி எல்லாமே நாங்கள் தண்ணி இருப்போம் முன்னெல்லாம். பண்ண மச்சான்.